திண்டுக்கல் மாவட்டம் பேகம்பூரில் அமைந்துள்ள ஹஸ்ரத் அமீருன்னிஷா பேகம் ஓரியண்டல் ஆரம்ப பள்ளியில் நடைபெற்ற கலைத் திருவிழா மாணவர்களின் கலைத்திறனை வெளிப்படுத்தும் வகையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகள் பங்கேற்கும் வகையில் கலை திருவிழா ஹஸ்ரத் அமீருன்னிஷா பேகம் ஓரியண்டல் ஆரம்ப பள்ளியில் 3/9/2024 முதல் 5/9/2024 வரை நடைபெற்றது. மாறுவேட போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல், தேசபக்தி பாடல்கள், களிமண் பொம்மைகள் செய்தல், நாட்டுப்புற நடனம் முதலிய அனைத்து போட்டிகளும் நடத்தப்பட்டன. இதில் முதல் 3 இடத்தை பிடித்த மாணவர்களின் வீடியோக்கள் EMIS இல் பதிவேற்றம் செய்யப்பட்டு அடுத்து நடைபெறும் குறுவள அளவிலான போட்டிக்கு அனுப்பப்பட்டது. இதில் பெற்றோர்களும் மாணவர்களும் ஆர்வத்துடன் கலந்து சிறப்பித்தனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.